தெரியுதா இல்லை?
நீங்க என்ன வெத்தில கொஞ்சம் போடுறீங்களே?
எனக்கு
ஓகே, அப்படி இருக்க பார்த்து ஆ
மழை குளிருக்கு வெத்தலாம் போடும்.
வா வா தானாக்குறாங்க தானாக்குறாங்க. இந்த நான் கடுமையா போராடி.
ஹாய் ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
நான் அப்பா
நான் கவுது
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கே ஹவுசியம் வந்து நிற்கிறோம்?
நான் சீட்டு மேலே நிற்கிறோம்.
எங்களோட வீட்டு சீட்டுக்கு மேல
எங்களோட சீட்டுக்கு மேலே வந்து நிற்கிறோம்.
மாமரம் கெட்டு வெயிட்டாக இருக்குது.
அதை மேலே பார்த்தீங்கன்னா பொறுங்க, வெயிட் வெயிட் பண்ணுங்க, ஏன் அவசரப்படுறீங்க, கொஞ்சம் கொஞ்சம் போவோமாப்பா.
அதை ம் ம்
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மிகவுமே நேற்றெல்லாம் சரியான முறைக்கு மழை, அதாவது காலமை வந்து நைட்டில் இருந்து இப்போ காலமேலேருந்து மழை பெஞ்சு கொண்டே இருந்தது. அப்போ இன்றைய தினம் வந்து அந்த மழை வந்து இல்லை, நேற்றைய மாதிரி இல்லை.
குறை காத்தடி
அதாவது காற்றுகள் கூட வந்து குறைவாக இருக்குது. அதாவது காற்றெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சு மழையெல்லாம் குறைஞ்சு இப்போ தண்ணி எங்கள் இடங்கள்லாம் தண்ணியெல்லாம் பற்றி போட்டுது. நம்ம பற்றி கொஞ்சம் சேர்த்தன்மையாக இருக்குது.
கொஞ்சம் மத்தி கொண்டு போகுது.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எங்களோட மாமரம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பெரிய, எத்தனை வருஷம் அப்போ அந்த மாமரம் வச்சு?
அது இருபது வருஷத்துக்கிட்ட
உந்த மாமரம் இல்லை, நான் உங்களுக்கு காட்டுவேன்னா அஞ்சு பாருங்க உந்த மாமரம்.
அந்த
அப்போ இது எத்தனை வருஷம் அப்போ வச்சு?
இருபது வருஷம் வரும்.
ஓ, இருபது வருஷத்துக்கிட்ட வரும். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த என்னென்னு சொல்கிறோம், கொஞ்சம்
கட்டுவல் கூடி லோட்டாக இருக்கும், வெட்டணும் கொஞ்சம்.
வெட்டுறக்காண்டி நான் அப்பா அடுத்தது கௌசிகன் எல்லாம் வந்து ரெடியாக நிற்கிறோம்.
கவு
பார்த்தீங்கன்னா இப்போ கத்தியை காட்டுங்க அப்பா, வெட்டு
கத்திய பாருங்க, கத்திய
ம் கத்தி தெரியுதா இல்லை?
கத்தி. நீங்கள் என்ன வெத்தில கொஞ்சம் போடுறீங்களே?
எனக்கு
ஓகே, அப்படி இருக்க பார்த்து ஆ சரியா.
மழை குளிருக்கு வெத்தலாம் போடும்.
சிரத்து
ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா நாங்கள் மேலே சீட்டுக்கு மேலே வந்து நிற்கிறோம். சும்மா நோமலாக வந்து கப்போல் எல்லாம் வந்து அப்பா வந்து வெட்ட போகிறார்.
பேரத்தை குறைச்சா சரிக்காது, பயம் இல்லை. காற்று அடித்தாலும் இதாக இருக்கும்.
ம் எப்போ இப்போ காற்று வருதோ தெரியா என்னப்பா?
ம்
அப்போ அதனால் வந்து இப்போ நாங்கள் எல்லாம் கப்பெல்லாம் வந்து வெட்ட போகிறோம். அதை தான் வந்து வீடியோவில் வந்து போட போகிறோம். ஓகே, தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்கள். அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க வேலை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும்.
சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தா நாங்கள் போகிற வீடியோ
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட மாமரத்தை காட்டுவோம் லைட்டாக. என்ன கௌசியன் பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களோட
ஆ
மாமரம்
வீட்டுக்கு மேலே வந்து நிற்கிறோமே சீட்டுக்கு. என்ன கௌசியன் இதான் பார்த்தீங்கன்னா இப்போ காற்று எல்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்குது, பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
குருவா இருக்கும்.
காற்று கொஞ்சம் குறைவாக தானே இருக்குது. அப்படி இருந்தாலும் எங்களோட மாமரத்தை இதை காட்டுவோம் கௌசியன். இன்றைய நாள் எங்களோட வீட்டுக்கு மேலே தான் போகுதுண்ணே. ஓ செஞ்சிருக்கோம். மாங்காயெல்லாம் பழுத்துருக்கேன், பழுத்துருக்கூடா கொஞ்சம் பேர் பழுத்துருக்கா. அடே இந்த எப்படி மாடு இங்கே இருக்கா சின்ன மாம மாங்கான்னு பழுத்துருக்கணும் பாப்பா. ம் இந்த கப்பு பட்டுறா வந்து வரலாமாப்பா?
இல்லை இதை வரக்கூடாது, இதை வரக்கூடாது.
வெளில வா, வெளில.
ஆ அதான்
எல்லாருக்கும் வளர்த்து வரலாம் வாங்க.
ஏய் உட்காந்து நீ வராதே,
ஓ
ஏன்
நீ மாவுள் பாட்டாவில் வாரானப்பா.
வளர்க்கி விட்டு இதான் ஏறி வா, அப்படி வா.
இது பூசோணுமே,
ம்
பூசாட்டி பாக்கலாம் போய். ஓகே, பாத்தீங்கன்னா இதான் எங்களோட மாமரம். என்ன
ம்
இது எங்க வெட்ட போறீங்க இந்த கத்தியால?
நான் மேலே ஏறி வட்டி வெட்டு வெள்ள மேலே வட்டி விழுத்துறேன், எடுத்து போடுங்க கீழே. சீட்டில் விட்டால் சீட்டு உடஞ்சிருமா?
ஓ
எதால ஏற போறீங்க?
மதான மாதத்தில் ஏறு.
கமானாமா.
ம், வருவீங்களா மாமாச்சால?
ஓ
ம் ம்
ஓ ஓ my God, குரங்கு குரங்கு குரங்கு. வா வா, தானா குரங்கு தானா குரங்கு. My God.
ஏன் செருப்போட வர்றீங்க?
ம் ம் ம்
ஐயோ.
செருப்பு கட்டுங்க வழக்குமா கவனம்.
மறந்து போச்சு செருப்பு போடு.
ம், வீடியோன்னு பார்க்காம சாதாரண அப்படி வருவீங்க, அது மாதிரி இருக்கும்.
வீடியோ வருது,
ஆ
அது பிரச்சனை இல்லை. இது மரம் சாய்ஞ்சதுன்னா சீட்டு வீட்டுக்கே இல்லை விழுந்து.
ம் ம்
தான்
ம் மூணு தெரியுது அவசியம்.
ஓ
பாஞ்சு எடுக்கணுமா?
ஆ
சீட்டு மேலே விடக்கூடா விடக்கூடா.
ஆ
பாய்
முடியுமா?
விட்டா
ஆ விழுத்துங்க. இதுல ஒருத்தர மெலாயமா.
பிடிப்பீங்களா? நான் நுனி பிடிக்கணும்.
ஓ, நான் முடிப்பேன், நீங்கள் பயப்பட ஆகட்டும்.
ஆ குத்தி குத்தினா சீட்டோட விடு.
ஆ வெட்டுங்க. ஓ குஞ்சிட்ட போய் நேரி தான் முடிஞ்ச சீட்டு.
ஆ ரைட் ரைட்டா.
ம், சரி வெட்டுங்க.
குத்தி குத்தி போடும்.
ஆமாம்.
நல்லா மேலே போட்டேன்,
ஆ
நல்லா மேலே கொட்டடா சின்ன கொட்டு.
நீங்க இந்த கை வச்சிருக்கீங்க, அதை மட்டும் அவன்.
அது பெருசா இல்லை, அப்படி போடு.
பார்த்தீங்கன்னா எது சீச்சி சரிஞ்சு ஓடும், சரிஞ்சு ஓடும்.
சரிக்கா விட போடு. சீட்டு மேலே குத்த மாட்டியா?
என்னது?
தூக்கி போடு.
ஓ, நீங்கள் வெட்டுங்க வெட்டுங்க. பார்த்தீங்கன்னா மேரி நேரம் வந்து பயப்படாம வந்து என்ன மரம் பண்ணாமல் வெட்டலாம். வேண்டாம் வந்து தலைக்கு வேணாம்.
ஓ தலைக்கும் மற்றது ஒரு ஆபத்தில் இல்லை, காற்று துரியண்டா அடிச்சு விட்டுரும்.
ம், காற்று வந்து இன்னும் இருக்குது என்னப்பா?
ஓ செய்தியில் சொன்ன
ம், அப்பா கதைக்கு தான் காற்று.
ஆ.
ஐபிசி நியூஸ்ல சொல்றாங்க மாதிரி. ரைட், காணும்.
எடுங்க.
ஓ, வெயிட் பண்ணுங்க.
அவசியம் பெருசு விழா போது பார்த்து நீங்களும் சமாளிச்சு எடுக்கணுமா
ஓ
அண்ணா?
ஓ
ராய் கட்டுங்கோ.
கைந்தனா கவனமா?
இவ்வளோ நாளா கீழே நின்று வீடியோ எடுத்து நான் மேலே மேலே வீடியோ
ம், இல்லை முன்னெச்சரிக்கையாக நாங்கள் செய்கிறது நல்லதாங்க.
உண்மைக்குமே சொல்லிக்கொண்டு இல்லை. இதெல்லாம் விழுந்துச்சுன்னா சீட்டு கீட்டு வீடு வீடெல்லாம் சரி என்ன
நாங்களும் கீழே கிடக்குறோம் நாங்கள்.
நாங்கள் இதை கீழே நடக்கிற பயம் இல்லை.
அதான். ம் நான் மட்டும்டா இல்லாட்டி
இல்லை இல்லை, நான் பட்டு நீங்கள் இழுத்துக்கொண்டு இன்றைக்கு போட்டாச்சு.
சரியா. நீங்களும் போன விட்டுட்டு வரீங்களா? கதைங்க காசு நீங்க கதைங்க.
சரி
ஓகே, மொத்தப்பட உறவினர் பார்ப்பின உங்களை.
ம்
அப்பா நான் கதைக்கு தாங்க இந்த நீங்க சொன்ன மாதிரி. அப்பா நான் கதை தான் காசு.
இது இதுதான் சரி. இது
ஓ
ஐயா திறந்து போயிருந்தேன்.
கரண்ட் கரண்ட் கரண்ட். ம்,
இந்த கைந்த நான் கடுமையா போராடி கைந்த நான் மூத்திரம் வந்து அடிச்சுட்டு
தள்ளி சொன்ன கவனம்.
நீங்க
இந்த இந்த அடி தூக்கணும்.
கத்திய கத்திய வேண்டு கத்திய வேண்டு
ஆ, இந்த அடியில் பிடிக்க மாட்டேன் ஒற்றை கையில்.
அப்படி பண்ண
அடிக்க இது அடிக்கல போடும்.
கீழே அடிச்சு விடுங்க. நான் நான்
ரைட், அதுதான் வரம் வரும் ஒரு வரும். ஆ சரி, ம் வெளில வராங்க. இன்னும் கிடைக்க தான் கீழே இல்லை. நான் வந்து பார்ப்பேன். நீங்கள் ஒன்றும் செய்து.
சரி மற்றது விடுங்க.
நம்ம காட்டுவோமே.
அம்மா வந்து வர மாட்டான். அம்மா அம்மா காய்ச்சல்.
அம்மா கா அம்மா தடிமை காத்து நேற்று மழைக்கு நான் சமைச்சு கொண்டு வா.
ம் எது?
இது எப்படி இந்த கட்டை?
ஆ
ம்,
யாரும் நிற்கிறேன் மாமா.
அங்கே மோட்டர் சைக்கிள்
அதான்
இதை கொளுத்த பிடிப்பேன் என்ன?
எது?
இது
அதான் வட்டம் வட்டம் வட்டம்.
இதுதான் பைக் கூட.
ஓ இலை இருக்கும். பட் இது தேவையில்லை விடுங்க.
இது மட்டும்
வட்ட கா ஏன் சும்மா வட்ட விடாங்க காணும்.
பைக்கே இல்லைடா.
அது இந்த இதில் நிற்கிறாரு பொறுப்பு இல்லாமல் விழுந்த பேயெல்லாம் விட பேயெல்லாம் வேற கலர்ல வந்து மண்டையில் அடிக்கும் போல இருக்கு.
அடி குத்தா விடக்கூடாது.
வட்டுங்க நீ வட்டு வட்டும்.
ஆ பிடிக்கணும் வந்து. இது குத்தா விடக்கூடாது. இது குத்தோட சீட் விடும். ஆ அப்படி பிடிச்சோடும். ரைட், இந்த வெட்டடா
வட்டம்
வா வெட்டுறான். ரைட் ரைட் வெளில அறக்கும், வெளில அறக்குமா, பயப்பட அறக்கும், பயப்பட அறக்குமா.
நைஸ். ஓகே, நாங்கள் கீழே இறங்குவோம். அப்பா ஃபுல்லாக வெட்டி பிடிச்சிட்டு வருவாரா? அப்பா சிறக்க சிறக்க நாங்கள் போய் உள்ளுக்க போடுவேன். அங்கே அம்மா எடுத்து கொண்டு போவோம். ஏன்னாம்மா
அம்மா எழுதுன்னு போவா. அம்மா காய்ச்சல் பா வெள்ளம்மா பார்த்து கச்சு. ம்
நைஸ். ஓகே, நல்ல விரவு வரும் போல. ஏன்னா கா காஞ்சா
ம் முறா முக்கியம், வீடு தான் முக்கியம். அது மடியா பாருங்க அப்பா வேலைக்கு நாளை போனா நீங்கள் பார்த்து பார்த்துண்டா வெட்டணும்.
வீடியோ ஆன் பண்ணல.
சும்மா
சும்மா சும்மா
என்ன காசு
வீடியோ ஆன் பண்ணலையாப்பா.
ஆ
பார்த்தீங்கன்னா கவுசியம் தான் நம்ம தண்ணி காலை கொண்டு போகிறாங்க.
சேரன்னு பார்த்தா கவுசி இழுத்த போகிறேன்.
நேற்று வந்த காற்று கொஞ்சம் சரிஞ்சிட்டு போல கிடக்கு. நம்ம மாமரம் என்னப்பா
ம் அதான் வெட்டுற பயம் இல்லை தானே. முன்னுக்கே வெட்டி விட்டா
உண்மையிலே கொஞ்சம் சரி சரிவா தான் நிற்கிறது. கவனம் இங்கே மேலே இருந்து விழுந்துருவோம்.
பயப்படா கிடக்கலாம் நாங்கள் நம்பி. என்ன
அப்பா என் வீட்டை கவர் பண்றேன்னா அப்பாட்ட செத்தம் கிடந்துருக்கு. நம்ம வீட்டுல
என்ன
அந்த குருவி பழத்தை தேடு என்ன கூடு காட்டு மத மாதிரி தான் அப்பா அந்த வீட்டை காட்டிட்டு போடும் போடும்
இந்த ஃபயரு
அப்பா மரத்தோட போக போறீங்க.
என்ன சொல்றது? ம் சைக்கிள் நிற்கிறாங்க மோட்டார் பைக். ஆ வழக்கம் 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 வழ இந்த கட்டையை மட்டும் விடுவோம் என்ன? ஆ அதான் அடிச்சு விட்டு பிறகு இப்போ அவர்
யாரும் நிக்கணுமா? டேய்
ஓ காத்த பாருங்க. ஐயோ
ஒரு சைக்கிள் விழுந்தா சரி, டேங்க் இல்லை அது அடிக்கும்.
ஓகே, கிளியர் பண்ணிட்டோமா?
இந்த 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 கட்டு
அது தேவையில்லை, அது விழுந்தாலும் பிரச்சனை இல்லை.
இது அது குத்தும் இல்லை இல்லை லோட் கூட கூட அஞ்சால பக்கம் காற்று பழம் கச்சாங்காத்தால் அடிக்குது.
என்னண்டு ஆ
ஓகே, பட்டம் வந்துறாங்களா?
கச்சாங்காத்து அடிக்க அடிச்சா
பட்டம் ஏத்துறாங்க. நான் அஞ்சு பேரும் மேலே அது தெரியா பட்டம்
அங்க
இங்கே வெஜ்ஜு தறிக்க நாங்களும் ஏற்றுவோம். அங்கே வேற காட்டு
சோமன் ஆயத்து கொக்கு பட்டம்.
சோமன் ஏற்றுறியா? சோம் இல்லாமல் ஏற்று இந்த ஆ
அப்பா நான் கதாய்தாங்க.
பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் வந்து வேலையெல்லாம் ஃபுல்லாக வெட்டி முடிச்சாச்சுன்னா அவசியம்.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அள்ளி இப்போ வந்து போட்டு கொண்டு நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா சரியான முறைக்கு வந்து எங்கட அந்த அடி மரத்தை காட்டு அவசியம் தான். என்ன சரிஞ்ச ஒன்று வந்து ரெண்டு அப்போ இதுக்காண்டி தான் நாங்கள் பயத்தில் வந்து வெட்டி இருக்கோம். என்ன அவசியம்
ம் கத்தியால வட்டி போட்டாங்க என்ன போடலாம்.
இது கத்தியால வெட்டி போட்டு தான் எடுக்கும்.
கத்தியெல்லாம் மாட்டோம். வந்து காத்தி
உங்களோட அப்பாட்ட
அவன் கத்தியாங்க கத்தி. ஓ நாங்கள் வீடியோ முடிப்போம் இதோட. ஓகே ஓகே பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக வந்து நாங்கள் எல்லாம் பட்டியெல்லாம் சமைச்சாச்சு.
ம்
சும்மா நார்மலாக வந்து வீடியோ எடுத்து நாங்கள். ஓகே, இதான் வந்து வீடியோ. வேறு என்ன சொல்கிறதுக்கு இதோட வந்து எங்கள் வீடியோ முடிச்சு கொள்கிறோம். எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பேரும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம். அவசியம்.
ம்.